லைவ் போடுங்க அப்படியே.
சர்வதேச பெண்கள் தினம் கொண்டாட்டம் பத்திரிகையாளர் மன்றம்.
எல்லாரும் பார்க்க வைக்கிறீங்களா நீங்கள் அசால்ட்டா? ஆ.
கொண்டு சேர்க்கும் முக்கிய பணியை ஏற்றுள்ளார். சமூக நலனில் அக்கறை கொண்டு தனது அனுபவத்தை அரசியல் பயன்பாட்டிற்கு மக்கள் சேவைக்கும் விரும்பும் கௌதமி அவர்களை வரவேற்கிறோம். கௌதமி அவர்களை சிறப்பு செய்ய ஜெயராணி அவர்களை அழைக்கிறோம்.
உட்கார்ந்து பேசினா better.
Okay ma'am, okay ma'am, okay.
உட்கார்ந்து பேசுவோம். Honorable Minister for Social Welfare, Honorable Justice Madras High Court, my honorable editors of print and uh, media, and everyone here who are literally the conscience keepers of our nation. என்ன இந்த விழாவுக்கு, என்ன அது விழான்னு தான் நான் சொல்லுவேன், விழாவுக்கு என்ன அழைத்ததுக்கு மிக மகிழ்ச்சியா இருக்கு. இப்படிப்பட்ட கூட்டங்கள் அன்பார்ச்சுனேட்லி டே பை டே இதனுடைய தேவை வந்து அதிகமாயிட்டு இருக்கு. எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து விமன் அண்ட் ஹெல்த் இல்லைங்களா? Women and health. Okay, so let's talk about women and health. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பெண்களும் பெண்களின் நலன் பற்றி பேசும்போது ஆக்சுவலி மொத்த சொசைட்டியோடைய நலனே அதுக்குள்ள அடங்கியிருக்கு. ஸோ What is health? What is wellness? Mind body அப்படிங்கிறது ஒரு யூனிஃபைட் என்டிட்டி அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எல்லாருமே நல்ல இன்ஃபார்ம்ட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள். எப்படி நீங்கள் யோசிக்கிறீங்களோ உங்களுடைய உடம்பு அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். Mental health and physical wellness ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். இது எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட இப்போ லெக்சர் நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது மற்ற மேடைகளில் நிறைய நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் இப்படி பண்ணணும், உணவு இப்படி இருக்கணும், எக்ஸசைஸ் எப்படி பண்ணணும், அது எல்லாமே நான் பல மேடைகளில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து அது நான் பேச மாட்டேன். But what I do want to talk about is why is it important to keep wellness at the top of your list? உங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ரையாரிட்டிஸ் இருக்கு. என்னோட கரியர்ல நான் எப்படி சாதிக்கணும், எதுக்காக சாதிக்கணும், ஆஸ் அ ப்ரொஃபஷனாக எடுத்துக்கணுமா, ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த வேலை செய்கிறேன்னா, இல்லை என்னுடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக என்னுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்துறதுக்காக நான் இந்த ப்ரொஃபஷனை ஃபாலோ பண்ணுறேன்னா, அப்புறம் என்ன என் மேலே டிபெண்ட் ஆகிருக்கிறவங்களை வந்து நான் பார்த்துக்கணும், இத்தனை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. The life, the list goes on and on and on. And what I have found is இப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டு போடும்போது ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு போடும்போது ஒரு பத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. பதினோராவது தான் பெண்கள் தங்களை வந்து அந்த லிஸ்ட்டில் போட்டுக்கிறாங்க. இது நிஜமாக சொல்லணும்னா நான் கூட இந்த தப்பு நான் பண்ணியிருக்கேன். Even I did I have done that mistake. நானும் கில்ட்டி தான். ஆனால் ஒரு கட்டத்தில் we realize that we have to realize that நம்மளை நம்ம நெக்லெக்ட் பண்ணிக்கிறதுனால நமக்கே நஷ்டம் மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்குமே நஷ்டம் வரும். நம்ம மேலே டிபெண்ட் ஆகிருக்கிற நம்மளுடைய ஃபேமிலி, நம்மளை பார்த்து வளர்ந்துட்டு இருக்கிற நம்மளுடைய குழந்தைங்க. ஏன்னா நம்ம வந்து ஸ்ட்ராங்காக பாசிட்டிவாக இருந்து நம்ம வந்து ஒரு விஷயத்த நம்ம கையில் எடுத்துட்டு நல்லா தைரியமாக செயல்படும் போது நம்ம குழந்தைங்களை நம்மளை பார்த்துட்டு ஓ இப்படி தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க கற்றுப்பாங்க. ஸோ லைஃப்பில் நீங்கள் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். You are important in your life அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னா அது நீங்கள் செய் செஞ்சு அவங்களுக்கு காட்டணும். You are their first teacher. You are your children's most impactful teacher for life. So
நிலை வந்து அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து இதை எழுதியிருந்தாலும் மேடம் பேசுறதுக்கும் இதுக்குமான தொடர்பு ரொம்ப வலிமையா இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். மிக்க நன்றி. அடுத்ததாக தமிழ்நாட்டில் முதல் முறையாக, குறிப்பாக தமிழக ஊடகங்களில் முதல் முறையாக மரியாதைக்குரிய எங்களது தோழியுமான சுபிதா அவர்கள் ஒரு நியூஸ் செவன் அப்படிங்கிற ஊடகத்திற்கு தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றிருக்காங்க. முதல் பெண் ஆசிரியர் சுபிதா அவங்க தான். சம் இப்போ சமீபத்தில் அவங்க வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விருதை வாங்கியிருக்காங்க. கலைஞரோட எழுதுகோள் விருதை வாங்கியிருக்காங்க. அதற்காக பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். சுபிதா வந்து பர்சனலாக ஒரு ஃப்ரெண்டாகவும் அவங்களை எனக்கு தெரியும். நாங்கள் நான் நாங்கள் எல்லாரும் சன் இங்கே இருக்க ஊடகங்கள்ல இருக்க பல பேர் வந்து சன் டிவியில் அவங்களோட ஊடக பணியை துவங்கி அதுக்கப்புறம் நிறைய ஊடகங்கள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் நல்லா பல ஊடகங்களுக்கு அவங்க பயணிச்சிருப்பாங்க. ஸோ ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்களோட பணி பற்றியும் எவ்வளோ ஒரு கிராமப்புறத்திலிருந்து வந்து தொடர்ந்து கடுமையான பணி செய்து தன்னை மேம்படுத்தி கொண்டே வந்திருக்காங்க. அந்த மேம்படுத்துறதுக்கான ஒரு அங்கீகாரமாக தான் இன்னைக்கு அவங்க வந்து ஆசிரியராக பொறுப்பேற்றிருக்காங்க. இன்னைக்கு பல விருதுகளையும் அவங்க வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட சுகிதா அவர்களை இந்த மேடையில் அழைப்பதும் அவர்களை கௌரவிப்பதும் அவர்களை பேச அழைத்ததற்கும் பத்திரிகையாளர் மன்றம் பெருமை கொள்கிறது. அவர்களை கௌரவிப்பதற்காக புதிய தலைமுறையின் சப் எடிட்டர் பிரியா அவர்களை அழைக்கிறோம். மரியாதைக்குரிய சுகிதா அவர்கள்.
லைட்டிங் இருக்கா? இப்ப கூட நம்மளோட வேலையை தான் கரெக்டாக பார்க்கணும். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு நீதியரசர், மாண்புமிகு அமைச்சர், தோழியும் மற்றும் அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரும் ஃப்ரண்ட்லைனுடைய எடிட்டர் மற்றும் இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரஸ் கிளப்புடைய உறுப்பினர்கள், தற்போதைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உறுப்பினர்கள் அனைவருக்கும் முதலில் இந்த வாய்ப்பை வழங்கியதற்கு நன்றியையும் இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். நம் குடும்ப விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம், பேரன்பு.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையா பெண்களுக்காக ஒரு ரூம், பெண் பத்திரிகையாளர்களுக்காக ஒரு ரூம். இப்போ வந்து பெண் பத்திரிகையாளர்கள்லாம் சேர்ந்து இந்த மகளிர் விழாவை இங்கே கொண்டாடுறோம். இத்தனை ஆண்கள் இங்கே இருக்காங்க. நிறைய விஷயங்கள் இங்கே நமக்கு தெரிஞ்சதுதான். இதுல ரொம்ப முக்கியமானது இந்த விசாகா கமிட்டியை ஒரு கோரிக்கையா கூட நாம இங்க இருந்து எடுத்துட்டு போகலாம், ஒரு மெசேஜா. இல்லாத நியூஸ் ரூம்கள்ல, இல்லாத மீடியா ஹவுஸ்ல அதை கண்டி இதை வந்து நம்ம சொல்றதுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா அது வந்து விசாகா கமிட்டி வைக்கணும் அப்படிங்கிறதும் ஐசிசி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சட்டத்தில் இருக்குது. ஒவ்வொரு நியூஸ் ரூம்லையும் அது போர்டா இருக்கணும். ஆபீஸோட ஆர்கனைசேஷன்ல ஏதோ ஒரு இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கணும். அதோட கைட்லைன்ஸ் அப்படிங்கிறத சட்டம் சொல்லுது. ஆனா இன்னும் பெரும்பாலான நியூஸ் ரூம்ல இல்ல, மீடியா ஹவுஸ்ல இல்லைங்கிறது வந்து ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு செய்தியா இருக்கு. அதை பிரஸ் கிளப் மூலமாக பிரஸ் கிளப் மூலமாக அதை ஒரு கேம்பெயினா எல்லாருக்கும் வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். இந்த மகளிர் தின விழாவில் அது தொடங்கலாம். சக பெண்களுடைய துயரங்களையும் வலிகளையும் கேட்பதும் அவர்கள் அதிலிருந்து மீட்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்றா நான் பார்க்கிறேன். ஆஹ் இங்க வந்திருக்கக்கூடிய ஆண்களா இருக்கட்டும் அல்லது வெளியில் இருக்கக்கூடிய ஆண்கள், இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்கள், குறிப்பாக ஊடகங்களில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, அவ்வளவுதான், ஒரே ஒரு மெசேஜ் தான். உங்களோடு உங்கள் செய்தி அறையில் இருக்கக்கூடிய பெண்களை முதலில் மனுஷியாக மதியுங்கள். Just you treat a human being அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு மெசேஜ். இதே ஆண்கள் தான் பல இடங்களில் எங்களை கை தூக்கி விடுறீங்க, இதே ஆண்கள் தான் எங்களை பல இடங்களில் அடிக்கவும் செய்யறீங்க. வாங்குற அடியும் உங்ககிட்ட தான், வாங்குற அரவணைப்பும் உங்ககிட்ட தான். அதனால இன்னும் நிறைய பெண்கள் வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் இன்னும் தெரியல. இங்கே நிறைய புது ஃபேஸ் பார்க்குறேன். டிஜிட்டல்லையா இருக்கட்டும், அல்லது ப்ராட்காஸ்டிங்கா இருக்கட்டும், பிரிண்டா இருக்கட்டும், நிறைய பெண்கள் நம்பிக்கையோட வர்றாங்க. அந்த பெண்களை இந்த உங்கள் நீங்கள் வேலை பார்க்கிற செய்தியறை நம்மளுடைய பத்திரிகை துறை கைவிட்டக்கூடாது, அவர்களுக்கு எந்த இடத்திலும் நம்பிக்கை இழந்து இந்த துறையை விட்டே போறேன்டா அப்படின்னு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு மெசேஜ் தான் இந்த இடத்துல பாலின சமத்துவத்திற்கான ஒரு மெசேஜா நான் உங்ககிட்ட சொல்றேன். வாய்ப்பை வழங்கியதற்கு நன்றி.
இதழின் ஆசிரியராக பணியாற்றி வரும் வைஷ்ணா ராய் அவர்களை வருக என்று வரவேற்கிறோம். இவர்களது தலைமையில் ஃப்ரண்ட்லைன் இதழ் அரசியல், சமூகம், பொருளாதாரம், சுற்றுச்சூழல், கலாச்சாரம் மற்றும் அறிவியல் போன்ற பல்வேறு துறைகளில் ஆழமான பகுப்பாய்வுகளை வழங்கி வழங்கி வருது. இன்று வரை வைஷ்ணா ராய் தனது திறமையான பத்திரிகை அணுகுமுறையால் ஃப்ரண்ட்லைனை ஒரு நம்பகமான சிந்தனையை தூண்டும் ஊடகமாக தொடர்ந்து வழிநடத்தி வருகிறார். இந்நிகழ்ச்சியில் அவரை வரவேற்பதில் நாம் பெருமிதம் கொள்வோம்.
கரெக்டாக இருக்கு. உங்களுக்கான இருக்கு. முன்னாடி முன்னாடி நோக்கி வர
Good evening and greetings to the uh, extremely distinguished women on the stage today with me. I'm uh, honored to share the stage with all of you. Uh, thank you to the Chennai Press Club. Thank you to all its office bearers, especially Bharati, who has invited me today. I'm, I'm, I'm delighted to be a part of uh, what Bharati says is the first ever uh, such celebration in the Chennai Press Club. I would also like to congratulate all of you for having successfully held your elections and got the Chennai Press Club uh, going again. It's a very important institution and I'm so happy that it's up and running. I'm not yet a member, but I'm hoping to rectify that soon. Um, என்னை மன்னிக்கணும், என்னோட தமிழ் அஹ், ரொம்ப பேடாக இருக்கு, நல்லா பேச தெரியாது, அதனால நான் இங்கிலீஷில் பேசணும். Um, there is a popular belief that women have now become so progressive and so advanced and so equal to the men that men are now gathering in little groups, you know, to protect themselves. And that I find really funny because in twenty twenty-five, uh, we still gathered here on Women's Day to speak of women's rights in uh, in media, in print media specifically, because that's where I have spent all my life. And we're trying to figure out, you know, how, how was the struggle for them uh, to get to where we are today, and how much further we still have to go, you know. So um, I, I just share some statistics with you. If you put T V, radio and print together, as subjects of stories, women appear in only one-fourth of the news. As experts, women make up about twenty percent of panels. And as
கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் ஆச்சு நான் இதில் இருக்கிறேன். எதிர்கட்சியாகவும் இருந்திருக்கிறோம், அதே மன்றத்தில் கவுன்சிலராகவும் இருந்திருக்கேன், சட்டமன்ற எதிர்கட்சியாகவும் இருந்திருக்கோம். அப்படி நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். காரணம் நம்முடைய உழைப்பு, கடுமையான உழைப்பின் மூலம் தான் வந்து இன்னைக்கு தமிழகத்திலே ஒரே பெண் மாவட்ட செயலாளராக நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா மிக கடுமையான பணி. அதனால நான் என்னை அதே போல நான் தயார்படுத்தி கொண்டேன், இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஒரு எப்பவுமே சாஃப்ட் நேச்சர் தான் இருப்பேன் மேடம். எல்லாரோடையும் அன்பாக பேசக்கூடிய அளவுக்கு பப்ளிக் என்னுடைய தொகுதியில் உள்ள மக்கள்கிட்டலாம் ரொம்ப நல்லா இருப்பேன். பட் மாவட்ட செயலாளர்ன்ற வரும்போது அதுக்கேற்றாற்போல் நான் என்னை பட்டை தீட்டிக் கொண்டேன்னு தான் சொல்லணும். என்னை நான் தயார்படுத்தி கொண்டேன்னு சொல்லணும். நம்ம மொத மொதல் மாவட்ட செயலாளருக்கும் நிறைய நேரம் நான் கண்ணாடி முன்னால் நின்றுருக்கேன்.
ஏன்னா நம்ம தைரியப்படுத்திக்கணும், எப்படி பேசணும், எப்படி இருக்கணுன்ற மாதிரி அந்த அளவுக்கு நான் தயார்படுத்தி கொண்டு இப்போ வந்து நம்முடைய எங்களுடைய கழக தலைவர் தளபதியாருடைய அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதாக, உத்தரவை நிறைவேற்றுவதாக, முதல் முதல் நிறைவேற்றுவதாக பாராட்டு பெறக்கூடிய அளவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறேன் என்பதை நான் பெருமையோடு கூறிக்கொள்வேன். அதனால எல்லா பெண்களும் நம்ம அதே மாதிரி தான். என்ன நானும் சந்தித்த நிறைய பிரச்சனைகள் உண்டு, நிறைய தோல்விகள் உண்டு, பிரச்சனைகள் எல்லாம் உண்டு. ஆனால் அதெல்லாம் மீறி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அதே போல் ஒவ்வொருத்தரும் நீங்கள் அந்த மாதிரி எதையும் கண்டு துவண்டு விடாமல் தைரியமாக நீங்கள் மீறி வந்துட வேண்டும், ஒவ்வொருத்தரும் சாதிக்க வேண்டும் என்று மட்டும் நான் பெண்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒரு செய்தி கூட கடந்த ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பு ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தி போடுறாங்க, மூத்த அமைச்சர்களுக்கெல்லாம் ஓய்வு அப்படின்னு. அதில் என் பேரும் இருந்துச்சு. எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு, அவங்கெல்லாம் எழுபது எழுபத்தஞ்சு எண்பது. அப்போ பாருங்க, லேடின்னு தானே எழுதுறாங்க. நான் ஒன்றுமே சொல்ல கண்டுக்கவே இல்லை, அந்த ஒரு பொருட்டாவே இல்லை. அதனால தான் நம்ம வெற்றி பெற முடியுது, அவ்வளோதான். அதனால அது மாதிரி நம்ம பத்திரிகையாளருக்கும் உங்களுக்கு நிறுவனங்களிலிருந்து உள்ள ப்ரெஷர் தெரியும், நிறைய எல்லாமே நமக்கு அறிஞ்சவங்க தான். பொலிட்டிக்கலில் இருக்கிறதுனால நாங்கள் உங்களுடைய நிலைமையும் நன்கு அறிவோம். நம்ம யாருக்கையும் எதுவும் பேசவும் முடியாது. ஏன்னா சில உரிமையாளருக்கு இருக்குது, சில பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதெல்லாமே நீங்கள் தாண்டி தான் அதில் வந்து ஜெயிக்க வேண்டியது இருக்குதுன்றதும் நாங்கள் நல்ல முறையில் அறிவோம். அதே போல் இந்த பெண்களுடைய எவ்வளவோ சட்டம் மேடம் சொன்னாங்க, ஜட்ஜு மேடம் சொன்னாங்க, எவ்வளோ சட்டம் கொண்டு வந்தாலும் திட்டம் கொண்டு வந்தாலும் ஒட்டுமொத்த சமூக மாற்றம் வரும்போது தான் நிச்சயமாக அதை நம்ம மாற்ற முடியும். இன்னைக்கு வந்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, சொத்து கொடுக்கறதுக்கும் பாதி அளவுக்கு ஒத்துருக்காங்கன்னு சொல்லலாம்னு நினைக்க மேடம். ஏன்னா இன்னும் சட்டம் இருக்கு, வேற வழி இல்லை. அந்த லேடி, அந்த பெண் வந்து நீதிமன்றத்துக்கு போயிட்டான்னு அவளுக்கு கொடுத்தாகும் அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அது போல நிச்சயமா அந்த பெண்களை ஒடு ஒடுக்குவது, எல்லா இடத்தையும் கூட அவங்கள தலையெடுக்க விடாம வைப்பது அப்படின்றலாம் நிச்சயமா மாறும் நாள் ஒரு நாள் வாரும். நம்ம அதை நோக்கி பயணிப்போம். நம்ம அது போல empowered women, empower the women, அதை மட்டும் நம்ம எல்லாருமே இங்கே இருக்கிற ஐந்து பேருமே மட்டுமல்லாமல் உங்களை அத்துணை பேரும் மனசுல வச்சுக்கணும். ஒரு நிலைக்கு முன்னேற்றம் வந்துட்டோமா நம்ம நிச்சயமா நிறைய பெண்கள் அந்த நிலைக்கு ஏற்றி விடணும், நம்ம தூக்கி அவங்கள கை தூக்கி விடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம செயல்படுவோம் என்பது மட்டும் கூறிக்கொண்டு, அதுபோல் என்னுடைய ஃபேமிலி ஜாயிண்ட் ஃபேமிலி, அது எனக்கு பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். எங்கள் என் பிள்ளையை வளர்த்ததுல எங்கள் மாமியார் தான். மாமியார் என்னுடைய தங்கை, கொழுந்தனார் ஒய்ஃப் எல்லாமே. அதனால் நான் ரொம்ப ஃப்ரீயாக ஒரு இருபத்தெட்டு வருஷம் ஊருக்கு உழைக்கிறதுக்குள்ள ட்ராவல் பண்ணதுனால இந்த அளவுக்கு சாதிக்க முடிச்சது அப்படின்னு ஒரு காரணம். நான் நிறைய பேருக்கு அது அமையாமல் போகிறதுனால அவங்க டிஸ்கன்டினியூ ஆகிறாங்க. பட் அந்த ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும் என்னுடைய மட்டும் கூறிக்கொண்டு, மேடம் சொல்கிறது போல் மேடம் ரொம்ப தெளிவாக அழகாக பேசினாங்க. இன்னும் ட்ரெண்டியாக இருக்கிற ஃபேஷனாக இருக்கேன்னு சொல்றதுல நான் பொதுவாக பெண்களை சொல்லுவேன், அந்த வார்த்தைக்கே போகாத, உன்னை போக பொருள் ஆக்குறாங்கன்னு சொல்லுவேன். நம்ம வந்து நாங்கள் போக பொருள் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஒன்றும் போதை பொருள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பொருளாக நினைக்கிறீங்க, we are not your asset எல்லாம் சொல்கிறோம். பட் அந்த வார்த்தைகள் ஃபேஷன் ட்ரெண்டியெல்லாம் மறுபடியும் நம்மளை அதை நோக்கி தான் கொண்டு போகுது அப்படின்றத நம்ம நிறைய பெண்களுக்கு உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆகவே ஆடை வந்து நமக்கு ஒரு ரொம்ப டீசெண்டாக இருக்கணும், அது நமக்கு ஒரு தொல்லையாக இருக்கக்கூடாது, எந்த பணி செய்யறதுக்கும் தொல்லையாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஆடையை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். நான் அது போல் நம்ம பெரியார் சொன்னது போல் ஆயுத பயிற்சி பெறக்கூடிய அளவுக்கு மேடம் சொன்னாங்க, ஹெல்த் ரொம்ப முக்கியம், கட்டாயம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், கட்டாயம் வாக்கிங் போகணும். நிறைய பெண்கள் அவர் போயிட்டாரு நான் போகலன்பாங்க, கடைசியில் இந்த அம்மா அவருக்கு முன்னால் மேலே போய் சேர்ந்துடும். அதனால கட்டாய பெண்களுக்கும் உடற்பயிற்சி தேவமா நம்மளும் நம்ம வலிமை உள்ளவர்களா ஆக்கிட வேண்டும். வலிமை உள்ளவர்களா இருந்தால் தான் இந்த மாதிரி ஃபீல்டுலலாம் நேரம் காலம் போதாது நீங்கள்லாம் உழைப்பீங்க, உங்களுக்கு எந்த நேரமும் கிடையாது இல்லையா? அதனால நிச்சயமா நீங்க உங்களை நீங்களே உங்களோட ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நல்ல ஒரு வலிமையானவர்களா நீங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு நம்முடைய தலைவர் சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். பாலி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்ன வார்த்தை, பெண்கள் தான் சமூக முன்னேற்றத்திற்கான காரணி. பெண் சமுதாயம் முன்னேறும் போதுதான் தமிழ் சமுதாயமே முன்னேறும். அதே போல பாலின சமத்துவம் இல்லாமல் மாநில சமத்துவமே இல்லை அப்படின்றது உறுதி. நிச்சயமா பாலின சமத்துவம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் மாநில சமத்துவம் வரும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு அனைவருக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி மகளிர் தின வாழ்த்துக்கள். அத்தனை பேரும் அடுத்த முறை சந்திக்கும் போது இன்னும் நாம் ஒருபடி வெற்றிப்படியில் ஏறி இருப்போம் என்று கூறி அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் நன்றி மேடம். இந்த கோரிக்கை அப்படியே நீங்க நினைவுல வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா
நேரம் சந்திக்கும் போது சொன்னாங்க, குழந்தைகள் காப்பகம் வேணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து வெளியூர்லேருந்து வர பத்திரிக்கை தங்குற விடுதி வேணும். நிச்சயமாக நான் இதை துறை அலுவலருடன் ஆலோசனை செய்து நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று உங்களுக்கு நல்ல முடிவு தருகிறேன், நல்ல ஒரு செய்தியை தருகிறேன். நன்றி.
ஆக்சுவலி இதே மாதிரி ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல நான் மேடம் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வச்சேன். டெஸ்டிடியூட் உமன், இங்க நிறைய வந்து சிங்கிள் விமன்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி, ஒரு ப்ரொடெக்ஷன், அவங்க அதாவது இன்டர்நேஷ்னல் லெவல்லையே வந்து நீங்க விடோஸா இருந்தா அவங்களுக்குன்னு ஸ்கீம்ஸை கவர்மெண்ட் ஃப்ரேம் பண்ணும், பாலிசிஸ்லாம் வைப்பாங்க. டெஸ்டிடியூட் உமன்ஸ் அப்படின்னு வரும்போது அது லிஸ்ட்லயே வராது, அது கணக்குலயே எடுத்துக்கொள்ளப்படாது. அவங்களுக்காக வந்து நீங்க வந்து ஏதாவது ஒரு வெல்ஃபேர் போர்டோ ஏதோ வைக்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சேன். அடுத்த ஒரு வாரத்திலேயே வந்து அதை வந்து அவங்க அமைச்சாங்க. அதுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லி அதனால இந்த கோரிக்கையும் நிறைவேறும். பாரதி தைரியமா இருக்கலாம்.
நன்றி மேம், அவங்களும் உறுதிப்படுத்திட்டாங்க.
இல்ல, நான் என் அனுபவத்தை சொன்னேன்.
பொதுவாகவே இப்படியான ஒரு பெரிய நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நன்றி உரை அப்படின்றது வந்து ஒரு சடங்குக்காக தான் சொல்றதா, ஆனா நன்றி உரை.
கிடையாது. இந்த நிகழ்ச்சி வந்து இனி வருஷா வருஷம் இந்த பத்திரிகையாளர் மன்றத்துல மகளிர் தினம் கொண்டாடப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து எங்களுக்கு வந்து கொடுத்திருக்குது. அது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஆஹ் எங்களோட சிறப்பு விருந்தினர்கள் வந்து அவங்களோட கடுமையான பணி சுமைக்கு இடையிலையும் வந்து நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாவே அவங்களோட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. சமூக நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்களுக்கும், சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மஞ்சுளா அவர்களுக்கும், திரைக்கலைஞரும் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளருமான கௌதமி அவர்களுக்கும், ஃப்ரண்ட்லைன் தலைமை ஆசிரியர் வைஷ்ணா ராய் அவர்களுக்கும், நியூஸ் செவன் தமிழ் தலைமை ஆசிரியர் சுகிதா அவர்களுக்கும் மிக்க நன்றி. இது வெறும் மகளிர் தினம், வெறும் மகளிர் மட்டும் வந்தா போதும் அப்படின்னு நினைக்காம சக தோழர்கள் நிறைய ஆண்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்ப வந்து எங்க பத்திரிகையாளர் மன்றத்துல பெண்களோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி தான். அவங்களோட நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, மறுபடியும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அதிகப்படுத்தணும் அப்படின்னு. முன்ன ரொம்ப கம்மியா இருந்தாங்க, அதனால வெறும் நூத்தி நாற்பது அந்த அளவுக்கு இருந்துச்சு. அந்த கூட்டம் கூட இப்ப வரல வரல. ஸோ நான் எங்க துணைத் தலைவருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி கொண்டாடணும் அப்படின்னு இல்லாம மாசம் மாசம் ஒரு கூட்டத்தை நீங்க முன்னெடுக்கணும். ஒவ்வொரு ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் போய் அங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்களையுமே நீங்க வந்து பத்திரிகையாளர் மன்றத்தில் சேர்க்கறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். ஆபீஸ்க்கே ஆபீஸ்க்கே நீங்க போய், ஏன்னா நம்ம பெண்கள் தெரியும் இல்லையா, அவங்க வந்து வீட்டுல வேலை அப்புறம் ஆபீஸ் வேலை ரெண்டையும் மேனேஜ் பண்றதே வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயம். அதுக்கிடையில அவங்க வெளியில வர்றதே கஷ்டம். நம்ம நூத்தி நம்ம வந்து நூத்தி ஐம்பது பேர் அதுக்கு மேல எல்லாருக்கும் நம்ம இன்வைட் பண்ணோம், தனித்தனியா இன்வைட் பண்ணோம். ஆனாலும் குறைவான நபர்கள் தான் வந்திருக்காங்க. சோ பெண்களோட எண்ணிக்கையை நம்ம அதிகப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு ஆபீஸும் நீங்க போய் எல்லாத்தையும் சேர்க்கணும் அப்படின்னு நான் வந்து கோரிக்கை வச்சுக்கிறேன். அதே மாதிரி மாசம் மாசம் எல்லாரையும் கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நான் வந்து வச்சுக்கிறேன்.